புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
ரேடியோ வெரிதாஸ் அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் அறிய இருக்கும் புனிதர் விவசாயிகளின் பாதுகாவலர், துறவற வாழ்வுக்கான விதிமுறைகளை படைத்தவர் புனித ஆசீர்வாதப்பர். ஆம், இன்று நாம் புனித ஆசீர்வாதப்பரின் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். இவர் நானூற்றி எண்பதாம் ஆண்டு italy யில் செல்வமிக்க ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். புனித ஸ்கொலாஸ்டிகா இவரின் சகோதரியாவார். இவர் பல்கலைக்கழகத்தில் பயிலும்போது பிற மாணவர்களின் ஒழுக்கமின்மை இவருடைய புனித வாழ்வை பாதிக்காமல் இருக்க தனது இருபதாவது வயதில் நீரோ மன்னனின் பாழடைந்த அரண்மனைக்கு அருகில் உள்ள குகைக்குள் சென்று ரோமானுஸ் என்னும் துறவியின் வழிகாட்டுதலில் மூன்று ஆண்டு ஜெப தப முயற்சியில் ஈடுபட்டார். அருகில் இருந்த துறவிகள் இவரது ஒழுக்க வாழ்வைக் கண்டு தமக்கு தலைமை ஏற்க வருமாறு இவரை வேண்டிக் கொண்டார்கள். கடினமான விதிமுறைகள், வாழ்க்கை நெறிகளையும் இவர் அவர்களுக்கு கற்பித்தார். இதனை பின்பற்ற இயலாத அவர்களால் இவருடன் இருக்க முடியாமல் நம் புனிதர் மீண்டும் குகைக்கு திரும்பினார். இவரை காண மக்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அலைமோதிக்கொண்டே இருந்தது. சிலர் இவருக்கு சீடராக விரும்பினார்கள். அவர்களை ஏற்றுக்கொண்ட நம் புனிதர் பனிரெண்டு துறவற இல்லங்களை அமைத்தார். ஒவ்வொரு இல்லங்களிலும் பனிரெண்டு நபர்களை அவர் அமர்த்தினார்.
இதன் பிறகு நேப்பிள்ஸுக்கு சென்ற அவர் அங்கே துறவற இல்லம் அமைத்து அங்கே அருகில் இருந்த அப்போலோ மற்றும் ஜூபிட்டர் கோவில்கள் இருந்தன. நாளடைவில் அங்குள்ள மக்கள் இவரை கண்டு மனம் மாறி திருமுழுக்கு பெற்றார்கள். அந்த இரு கோவில்களையும் இடித்து துறவற மடத்தை நிறுவி ஆசீர்வாதப்பருக்கென அர்ப்பணித்தார்கள்.
இமை பொழுதேனும் என்னை பிரியாமல் காக்கும் நல் தேவனாக. இமை பொழுதேனும் என்னை பிரியாமல் காக்கும் நல் தேவனாக. எல்லாமும் தந்து என்னோடு இருக்கும் இயேசுவே வாழ்க வாழ்க, இயேசுவே வாழ்க வாழ்க, இயேசுவே வாழ்க வாழ்க. இமை பொழுதேனும் என்னை பிரியாமல் காக்கும் நல் தேவனாக. எல்லாமும் தந்து என்னோடு இருக்கும் இயேசுவே வாழ்க வாழ்க, இயேசுவே வாழ்க வாழ்க, இயேசுவே வாழ்க வாழ்க. இயேசுவே உமது பெயரை சொன்னாலே இதயத்தின் கவலைகள் மறையுதையா. நெஞ்சினில் உமையே நினைக்கின்ற போது உள்ளத்தில் அமைதி பிறக்கின்றது. இயேசுவே உமது பெயரை சொன்னாலே இதயத்தின் கவலைகள் மறையுதையா. நெஞ்சினில் உமையே நினைக்கின்ற போது உள்ளத்தில் அமைதி பிறக்கின்றது. நலம் தரும் நல்லவரே, எழுந்திங்கு வாருமையா. குறைவில்லா புது வாழ்வு தருபவர் நீரல்லவா. ஆயிரம் ஆயிரம் பாடல்கள் பாடி ஆண்டவ உம்மை துதிக்க வந்தேன். இமை பொழுதேனும் என்னை பிரியாமல் காக்கும் நல் தேவனாக எல்லாமும் தந்து என்னோடு இருக்கும் இயேசுவே வாழ்க வாழ்க. இயேசுவே வாழ்க வாழ்க. இயேசுவே வாழ்க வாழ்க. தாளத்தை இழந்த பாடலை போல உன்னை நான் பிரிந்தேன் வாழ்க்கையிலே. உன் திருவார்த்தையை தியானிக்கும் போது பலன் தரும் நல்ல நிலமானேன். தாளத்தை இழந்த பாடலை போல உன்னை நான் பிரிந்தேன் வாழ்க்கையிலே. உன் திருவார்த்தையை தியானிக்கும் போது பலன் தரும் நல்ல நிலமானேன். ஆகாய கங்கையைப் போல் அருள்மழை பொழிபவரே, பூமழை தூவி உம் தன் பொற்பாதம் பணிகின்றேன். கண்மணி போல் என்னை காக்கும் ராஜா, கானங்கள் இசைத்து துதிக்க வந்தேன். இமை பொழுதேனும் என்னை பிரியாமல் காக்கும் நல்தேவனாக எல்லாமும் தந்து என்னோடு இருக்கும் இயேசுவே வாழ்க வாழ்க. இயேசுவே வாழ்க வாழ்க. இயேசுவே வாழ்க வாழ்க. இயேசுவே வாழ்க வாழ்க.
இயேசுவே வாழ்க வாழ்க.
புனித ஆசீர்வாதப்பர் தன்னுடைய சபைக்கென விதிமுறைகளை எழுதினார். நாளடைவில் ஆசீர்வாதப்பர் விதிமுறைகள் என்று இவை அழைக்கப்பட்டன. இது எல்லா துறவற சபையும் ஏற்கும் வகையில் அமைந்திருந்தது. ஐரோப்பிய நாடுகளில் இருந்த அனைத்து துறவற சபைகளும் இந்த ஆசீர்வாதப்பர் விதிமுறைகளை ஏற்றுக்கொண்டன. உடல் உழைப்பு, ஜெபம் இவை இரண்டுமே தனது சபையின் விருது வாக்காக அவர் அளித்தார். இதை இத்தாலிய மொழியில் ஓரா எத் லெபோரா என்று அழைக்கிறார்கள். இந்நாள் வரையிலும் இந்த சட்டத்திட்டங்கள் எல்லா துறவற சபைகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவருடைய சபையில் பிரிவுகள் மூன்று பிரிவுகள் உண்டான. பெனடிக்டியன், சில்வஸ்திரின், காமல்தோல்வியல் என்ற மூன்று பிரிவுகள் இவருடைய சபையில் இருக்கின்றன. நமது புனிதர் கடின உழைப்பையும் ஜெபத்தையும் நமக்கு தந்து இதன் வழியாக இறைவனை நாம் அடைய முடியும் என்ற வழியினை நமக்கு கற்பிக்கின்றார். வாருங்கள், நாம் அனைவரும் ஜெபம் மற்றும் கடின உழைப்பை பெற்று இறைவனில் நிலைத்திடுவோம்.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.